வேலாயுத பிள்ளை அவர்களுடைய இந்த அஞ்சலி நிகழ்வு இந்த தொடர்ந்தேற்றியாக அனைவரும் எழுந்து நின்று 2 நிமிட மௌன வணக்கங்களை தொடர் செய்து அதன் பின்னர் இந்த மாணவர்களால் தேவாரம் பாடி அஞ்சலி நிகழ்வு தொடர்ந்து நடைபெறும். எல்லாரும் மௌனம் நில்லுங்க ஒரு 2.
சொற்றுணை வேதியர் சோதிவானவன் பொற்றுணை தீருந்தடி பொருந்தார் கைதோழ.
அனைவருக்கும் வணக்கம். பெர்னதேத்தம்மா அறக்கட்டளையினால் வசதி வாய்ப்பு குறைந்த பாடசாலை வேறு இடங்களில் உதவி செய்வதை வாழ்த்தி அதனை நீடொழி காலம் நிலைத்து நிற்க வேண்டும் என்று கூறி இச்சேவையை இத்துடன் மட்டுமன்றி தொடர்ந்தும் உங்கள் சேவையை தொடரும்படியும் பின் எமது பாடசாலைக்கு மிகவும் பெரிய அளவில் உதவி செய்ததற்கும் நன்றி கூறியும் விடைபெறுகின்றோம். நன்றி.
அன்பிலர் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு என்ற திருவள்ளுவ பெருந்தகையின் கூற்றுக்கிணங்க வாழ்ந்தும் காட்டிய பல பெரியோர்கள் எம் சமூகத்தின் மத்தியிலே இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், தமது வாழ்வையும் முடித்து கொண்டுள்ளார்கள். அந்த வகையில் வேலாயுதம்பிள்ளை பூரணம் அம்மா அவர்களின் 8ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு எமது பாடசாலையை நோக்கி பெர்னதேத்தம்மா அறக்கட்டளை நிறுவனத்தினரும் வாழ வைப்போம் கனடாவாழ் உறவுகள் நிறுவனத்தினரும் எமது பாடசாலையை தங்களது தத்தெடுத்த பிள்ளையாக கொண்டு எமது பாடசாலை மாணவர்களின் கல்வியை விருத்தி செய்வதற்காக 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான கற்றல் உபகரணங்களையும் சிறந்த மதிய உணவையும் வழங்கி எமது பாடசாலை மாணவர்களை சிறப்பிக்க இங்கே வருகை தந்துள்ளார்கள். அந்த வகையில் அவர்களை நாம் வரவேற்கின்றோம், வாழ்த்துகின்றோம். முதற்க அடுத்ததாக அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலர், அன்பே சிவமாக யாரும் அறிகிலர், அன்பே சிவமாக யாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமைந்திருந்தாரே. இந்த அன்பு என்ற மூன்றெழுத்து இந்த உலகை வாழ வைக்கின்றது. இந்த பூரணம் அம்மா வரலாற்றை எனக்கு முதல் பேசியவர்களின் பேச்சுக்களிலிருந்து நான் பல விடயங்களை அறிந்து கொண்டேன். அவ்வாறான பெண்கள் எமது தமிழ் மக்கள் மத்தியிலே வாழ்ந்ததாலே தமிழ் மக்கள் விருந்தோம்பல் பண்பை மிகவும் சிறப்பாக செய்தார்கள் என்ற ஒரு வரலாற்றுண்மை அறியக்கூடியதாக உள்ளது. அந்த வரலாறே இன்றும் நாம் பின்பற்றி வாழ்ந்து வருகின்றோம் என்பதில் நான் பெரும் மகிழ்ச்சியை நான் அடைந்து கொள்கின்றேன். எமக்கு முன்னர் வாழ்ந்தவர்களின் வரலாறுகளை நாம் மீட்டி பார்க்கும் பொழுது அவர்களின் நல்ல வாழ்க்கை முறை இனிமேல் வரும் சந்ததியினருக்கு அது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். ஏனெனில் அந்த இன்றைய காலகட்டத்திலே நாம் பல செய்திகளை மிகவும் காதால் கேட்க முடியாத, கண்ணால் பார்க்க முடியாத பல வன்முறையான சம்பவங்களை அறியக்கூடியதாக இருக்கிறது பத்திரிகை வாயிலாக அல்லது சமூக வலைத்தளங்களின் ஊடாக. நான் நினைக்கின்றேன், எமது தமிழ் சமூகம் இவ்வாறான அறப்பணிகளை செய்வதன் ஊடாக எமது சமூகம் ஒரு நல்ல நிலைக்கு வரலாம். வாழ்ந்து காட்டியவர்களை பார்த்து நாமும் வாழலாம் என்று நான் நினைக்கின்றேன். அந்த வகையில் இந்த பூரணம் வேலாயுதம் பிள்ளை அம்மா அவர்களின் பிள்ளைகள், பேர பிள்ளைகள், பூட்ட பிள்ளைகள் இவ்வாறான பாடசாலை மாணவர்களுக்கு சிறந்த கற்றல் உபகரணங்களை வழங்கியும் அவர்களின் கல்வி விருத்திக்கு உதவி செய்வதன் மூலம் பல சிறைச்சாலைகளை இல்லாமல் ஒழிக்கும் ஒரு நல்ல செயற்பாடை நாம் கண்கூடாக காணக்கூடியதாக இருக்கு. இந்த மனித வாழ்க்கையிலே கல்வி எந்த அளவுக்கு நாங்கள் கற்றுக்கொள்கின்றோமோ அந்த அளவுக்கு நாங்கள் நல்ல பண்புகளையும் வளர்த்து கொள்ளலாம். நல்ல பண்புகளை வளர்த்து கொள்வதன் மூலம் நாம் வன்முறையான ஒரு சமூகத்தை இல்லாத ஒழிக்கலாம். அந்த வகையில் இவ்வாறான பெரியோர்கள், இவ்வாறான வசதி படைத்தவர்கள் இவ்வாறான நிகழ்வுகளை செய்வதன் மூலம் ஏனையவர்களும் நாம் அதை பார்த்து அவர்களின் வழிகாட்டல்களை பின்பற்றி நல்ல செயற்பாடுகளில் ஈடுபட்டால் எமது மாணவர்கள், எமது பிள்ளைகள், இந்த பிள்ளைகள் நாளைய சந்ததி, நாளைய தலைவர்கள். இந்த தலைவர்களுக்கு நாங்கள் நல்ல வரலாற்றை காட்டி கொடுக்கலாம், நல்ல ஒரு வாழ்வை அமைத்து கொடுக்கலாம் என்று கூறி எனது சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன்.